அண்மை செய்தி. Jananayagan படம் சென்சார் போர்டில் இருக்கும் போதே வெளியிடும் தேதியை தயாரிப்பு நிறுவனம் தன்னிச்சையாக அறிவித்திருக்கிறது என சென்சார் போர்டு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கவியரசன் வழங்கி கேட்கலாம். கவியரசன், வணக்கம். இந்த விவகாரம் தொடர்பான முழு விவரங்களையும் பதிவு பண்ணுங்க கவியரசன்.
வணக்கம் காயத்ரி. Jananayagan படத்துக்கு சென்சார் சர்டிபிகேட் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டு ப்ரொடியூசர் தொடர்ந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துல விசாரிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக சென்சார் போர்டு தரப்புல இருந்து அறிக்கை தாக்கல் பண்ணி தங்களுடைய வாதங்களை எல்லாம் முன்வைத்து வர்றாங்க. அந்த அடிப்படையில இப்ப என்ன தகவல்கள் எல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பதினான்கு காட்சிகளை வந்து நாங்க நீக்க வேண்டும்னு சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி கட் பண்ணிட்டு எங்க கிட்ட படத்தை மறுபடியும் காட்டுங்க, அப்பதான் முடிவெடுக்க முடியும்னு சென்சார் சொல்லியிருந்தோம். ஆனா அவங்க பதினான்கு காட்சிகளை நாங்க நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சென்சார் கேட்டாங்க. எங்க கிட்ட காட்டணும்னு நாங்க சொல்லியிருந்தோம், ஆனா அவங்க நாங்க நீக்கிட்டோம்னு மட்டும் சொல்லி சர்டிபிகேட் கேட்டாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை முன்வைத்திருக்கிறாங்க. அதே மாதிரி Jananayagan படம் பத்தி புகார் வந்துச்சு, அதனாலதான் மறு ஆய்வுக்கு அனுப்ப நாங்க முடிவு செய்தோம் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. சென்சார் போர்டுல மண்டல அலுவலகம் இருக்கு, அதுல வந்து அஞ்சு பேர் கொண்ட குழு தான் இந்த படத்தை பார்த்தாங்க அப்படின்னு அவங்க சொல்லும் போது மண்டல சென்சார் போர்டுல யார் யாரெல்லாம் படம் பார்த்தாங்கன்னு நீதிபதிகள் கேட்கிறாங்க. அதற்கான அதிகாரம் யாருக்கு உள்ளது அப்படிங்கிறதும் அவங்க எழுப்பக்கூடிய வினாவாக இருந்தது. அப்ப சென்சார் தரப்புல வந்து படத்தை பார்த்து ஆய்வு செய்து ஆலோசனை வழங்குறதுக்காக ஒரு குழு இருக்கு, அந்த டீம் தான் படத்தை பார்த்தாங்க அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அதே மாதிரி படத்துக்கு சர்டிபிகேட் கொடுக்கறத பத்தி சென்சார் போர்டு தான் வந்து இறுதி முடிவை எடுக்கும். மண்டல அலுவலகத்துல இருக்கக்கூடிய ஆய்வுக்குழுவோட முடிவுகள் சிபிஎஃப்சிய கட்டுப்படுத்தாது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி படம் சென்சார் போர்டுல இருக்கும் போதே ரிலீஸ் டேட்டை வந்து தன்னிச்சையாக ப்ரொடியூசர் வந்து அறிவிச்சிருக்காரு. நாங்க எந்த கமிட்மெண்ட்டும் கொடுக்கல, ஆனா அவங்களா ஜனவரி ஒன்பதாம் தேதி அப்படின்னு அறிவிச்சுட்டாங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. மேலும் வந்து Jananayagan தொடர்பாக தற்போதைய வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துக்கு சர்டிபிகேட் தர்றது பத்தி வாரிய தலைவர் இன்னும் இறுதி முடிவை எடுக்கல அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. உடனே இந்த வழக்குல சென்சார் போர்டு பதிலளிக்க அவகாசம் வழங்காம தனி நீதிபதி ஒரே நாள்ல முடிவெடுத்திருக்காரு அப்படிங்கிற முக்கியமான பாயிண்ட தலைமை நீதிபதி அவர்கள் குறிப்பிடுறாங்க. மேலும் வந்து பதிலளிக்க குறைந்த கால அவகாசம் வழங்கி இருக்கணும், அதாவது ஒரு மினிமம் டைமாவது கொடுத்திருக்கணும். ஆனா படத்தை வந்து ஒன்பதாம் தேதி வெளியிட முடிவு செய்திருக்கோம், ஐநூறு கோடி முதலீடு பண்ணிருக்கோம்னு சொல்லி உடனடி நிவாரணம் கேட்க முடியாது அப்படின்னு சென்சார் போர்டு தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் தங்களுடைய வாதத்தை முன்வைத்திருக்கிறாரு. தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. காயத்ரி.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.